மாப்பிள்ள ஊருக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கானுங்க, பெற இன்னைக்கா நாளைக்கான்ட்டு சரிப்பட்டு வராது. நம்ம இன்னைக்கே எல்லாத்தையும் ரெடி பண்ணி நாளைக்கு செம்மையா நம்ம மஜா பண்றோம். என்னது நம்மளால அந்த கஷ்டப்பட்டது போதும் 30 நாள் முடியலப்பா. ரொம்ப
30 நாள் அப்படி என்ன மாப்பிள்ள கஷ்டப்பட்டீங்க?
என்ன மாப்பிள்ள இப்படி சொல்லிட்ட? நோன்பு வச்சிருக்கேன் மாப்பிள்ள.
அப்படி சார் எத்தனை நோன்பு வச்சீங்க?
1, 15, 27, 3 நோன்பு வச்சுட்டேனே மாப்பிள்ள.
3 நோன்பு வச்சுட்டு நீங்களா ரம்ஜான் கொண்டாலாம் என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க.
விஷயம் தெரியாத உனக்கு? 27ஆம் கிழமை நோன்பு வச்சாலே 30 நோன்பு கணக்கு வந்துடும் மாப்பிள்ள.
அஸ்தக்ஃபிருல்லாஹ். யாரா சொல்லி தந்தா உனக்கு இதெல்லாம்? நல்லா பாதுகாக்கணும். அடா
வருஷம் வருஷம் இப்படிதான் நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அடட, நம்ம மாம்ஸ் வந்திருக்காரு. மாமா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் மாப்பிள, நல்லா இருக்கியா மாப்பிள? நோம்புலாம் எப்படி போணுச்சு?
அல்ஹம்துலில்லாஹ் மாமா, நோம்பு நல்லபடியா வச்சாச்சு எல்லா நோம்பும்.
ரஜாக் பாய் செழிப்பா இருக்கீங்களே, நோம்புலாம் வச்சுட்டீங்களா? சித்ரா கொடுத்தாச்சா பாய்?
நோம்புலாம் வச்சுட்டேன் மாப்பிள்ள. திருவிழா தொகை தானே வாங்கிட்டேன், வாங்கி வேற ஆள்கிட்ட கொடுத்துட்டேன்.
என்ன மாமு கடையெல்லாம் வச்சிருக்கீங்க, நீங்க கொடுக்கலையா சித்ரா தொகை?
மாப்பிள்ள நிறைய பேர் வசூல் பண்ணி நான் தான் மாப்பிள்ள தந்தேன்.
நோம்பு முடிஞ்சிருச்சு மாமு, ரம்ஜானை சிறப்பா கொண்டாடிடணும். ஒரு ஸ்பான்சரை தட்டி விடு மாமு.
மாப்பிள சிறப்பா கொண்டாடிடுவோம். பள்ளியாசல் போறோம், தொழுவுறோம், பிரியாணி சாப்பிட்டு தூங்குறோம்.
இது பள்ளிவாசல் போறோம், பிரியாணி சாப்பிட்டு தூங்குறோமா மாமு? 10ஆம் நோம்புக்கே நம்ம தலைவர் படம் ரிலீஸ் ஆயிருச்சு மாமு. நாளைக்கு போறோம், கொண்டாடுறோம்.
நாளைக்கு மாமா கூப்பிட்டு போறோம், மாமு செலவுல எல்லாமே கொண்டாடுறோம், ரம்ஜானை சிறப்பா செஞ்சிடுவோம்.
செஞ்சிடுறோம்.
நாளைக்கு மாமு பர்சை காலி பண்ணிட வேண்டியதான். எல்லாம் கேட்டு
மாப்பிள்ள நாளைக்கு மாமு காசை கரைச்சிட வேண்டியதுதான்.
பாய் ஃபித்ரா எல்லாம் முடிஞ்சா? எல்லாமே கொடுத்து முடிச்சாச்சா?
இல்ல பாய், கொடுக்கல. ஆனா இன்னும் கொஞ்சம் இருக்கு பாய்.
பாய் தொழுகைக்குள்ள கொடுத்தாடணும். யாராவது சீக்கிரம் பாருங்க, இன்ஷால்லா கொடுத்துருவோம்.
இன்ஷா அல்லாஹ் கொடுத்தலாம் பாய். நம்ம பசங்க இருக்காங்க, அங்க அவள்கிட்ட போய் ஆலோசனை கேட்கலாமா? யாருக்கு வேணும் என்னங்கிறது ஆலோசனை.
ஆ வாங்க இன்ஷால்லா பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். பாய் நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன் பாய்.
பாய் இந்த ஃபித்ராவுடைய தொகை வந்து ஏழைகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச போல இருந்தா சொல்லுங்க இன்ஷால்லா. ஏன்னா நோன்பு தொழுகைக்குள்ள நம்ம கொடுத்தாகணும்.
இன்ஷா பாய் கண்டிப்பா சொல்லிடலாம் பாய். என்ன பாய் இப்படி கேட்டுட்டீங்க?
அல்ஹம்துலில்லாஹ் ஜி, இன்ஷால்லா கண்டிப்பா சொல்லுங்க.
பாய் என்ன பாய் எல்லாம் பரபரப்பா பேசிட்டு இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஏய், 30 நாள் நோன்பு இருந்தோம், ரம்ஜான் வந்துருச்சு. ரம்ஜானை சந்தோஷமா கொண்டாட போறோம். அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
மாமு நீ 30 நாள் நோன்பு வச்ச, ஒரே நாள்ல தேட்டருக்கு போறோம், 4 ஷோ பாக்குறோம். மாமா தான் மாட்டிருக்காருல ஸ்பான்சருக்கு, அப்புறம் என்ன செஞ்சிடும் மாமு.
அஸ்தக்ஃபிருல்லாஹ். பாத்தீங்களா பாய், ரம்ஜான் முடிஞ்சோடனே அவங்க சேட்டை ஆரம்பிச்சுட்டாங்க.
ரமலான் முடிஞ்ச உடனே படத்துக்கா பாய்? எவ்வளவு கஷ்டப்பட்டு நோன்பு வச்சோம், பசித்திருந்து தாகித்திருந்து இரவு பூரா நின்று வணங்கி தொழுது அந்த நன்மையெல்லாம் வேஸ்ட் ஆக்குற மாதிரி ஒரு காரியத்தை செய்றீங்களே பாய். ஒரு மனுஷன் கோடி கோடியா பணத்தை சம்பாதிச்சு குப்பையில போடுற மாதிரி ஒரு காரியத்தை செய்றீங்களே பாய், இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? ரமலானுடைய உண்மையான நோக்கம் என்ன தெரியுமா பாய்? இந்த ஒரு மாதத்துல நம்ம பெறக்கூடிய தக்குவா, இரையச்சம், இந்த ஒரு மாதத்துல நம்ம செய்யக்கூடிய அமல் மீதம் 11 மாதங்களுக்கும் நம்ம செய்யணும். அதற்கான ஒரு பயிற்சி மாதமாகத்தான் இந்த ரமலான் மாதத்துல நம்ம நோன்பு நோக்கிறோம். அந்த பயிற்சியுடைய நோக்கத்தையே மறந்துட்டு நம்ம ரமலான் முடிஞ்சோடனே தேட்டருக்கு போகலாம், சினிமாவுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய பாவ செயல் பாய். 11 மாதங்கள் தக்க வைக்க வேண்டிய இபாதத்தை ஒரே நாள்ல கெடுத்துட்டீங்களே. ரமலானுடைய உண்மையான நோக்கமே நம்மை பயிற்றுவித்து பக்குவப்படுத்தி இறை பொருத்தத்தை அடைய வைப்பதே தவிர வேறில்லை.